நடிகர் சைஃப் அலிகான் வீட்டிற்குள் மர்ம நபர் ஒருவர் புகுந்து அவரை கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பான விசாரணையில் வெளிவரும் தகவல்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றன. சைஃப் அலிகானும் கரீனா கபூரும் இரு மகன்களுடன் மேற்கு பாந்திராவில் இருக்கும் சத்குரு சரண் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார்கள். முழுக்க முழுக்க பிரபலங்கள் சூழ்ந்து காணப்படும் இந்த பகுதியில் பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகம். இந்த நிலையில் இன்று அதிகாலை ஏறத்தாழ 2 மணி அளவில் சைஃப் அலிகான் வீட்டிற்குள் மர்ம நபர் ஒருவர் நுழைந்திருக்கிறார். திருடும் நோக்கத்துடன் வீட்டில் வேலை செய்யும் பெண்மணியை கத்தியை வைத்து அந்த நபர் மிரட்டியிருக்கிறார். சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பெண்ணை காப்பாற்ற சைஃப் அலிகான் குறுக்கிட்டிருக்கிறார். அப்போது சைஃப் அலிகானை சரமாரியாக குத்திவிட்டு அந்த இடத்தை விட்டு திருடர் தப்பியோடியிருக்கிறார். மர்ம நபரின் தாக்குதலால் தண்டுவட பகுதியில் படுகாயமடைந்திருக்கும் சைஃப் அலிகானுக்கு 6 இடங்களில் சரமாரியாக கத்தி குத்து ஏற்பட்டிருக்கிறது. சைஃப் அலிகான் உடலில் இருந்து அதிக அளவில் ரத்தம் வெளியேறிய நிலையில் அவரது மகன் இப்ராஹிம் சைஃப் அலிகானை ஆட்டோவில் வைத்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லீலாவதி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். ஓட்டுநர் இல்லாததாலும் தயார் நிலையில் கார் ஏதும் இல்லாததாலும் உடனடியாக சைஃப் அலிகானை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் பொருட்டு ஆட்டோவில் அவர் அழைத்து செல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் சைஃப் அலிகானுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்தார். தற்போது சைஃப் அலிகான் அபாய கட்டத்திலிருந்து மீண்டு விட்டதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக மருத்துவர்கள் கூறுகையில், அதிகாலை 3 மணி அளவில் சைஃப் அலிகான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது முதுகெலும்பில் கத்திக்குத்து ஏற்பட்டதால் கடுமையான காயம் ஏற்பட்டது. இதற்காக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவரது இடது கையில் 2 ஆழமான வெட்டுக்காயங்களும் கழுத்தில் ஒரு ஆழமான காயமும் ஏற்பட்டிருந்த நிலையில் அதற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது அவர் நன்றாக குணமடைந்து வருகிறார் என தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் சைஃப் அலிகானின் குடும்பத்தினருக்கு எவ்வித அசம்பாவிதமும் நடக்கவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குழந்தைகள் அறையில் இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. சம்பவத்தின் போது கரீனா கபூர் தன் தோழிகளுடன் இருந்ததாகவும் சைஃபும் குழந்தைகள் மட்டுமே வீட்டில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக இப்போது வரை 3 பேரை கைது செய்து மும்பை போலீசார் விசாரித்து வருகிறார்கள். குற்றவாளியை கண்டுபிடிக்க 10 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. கொள்ளையடிக்கும் முயற்சியிலேயே மர்ம நபர் வீட்டிற்குள் நுழைந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முக்கியமாக தாக்குதல் நடப்பதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு வரை மர்ம நபர் யாரும் வீட்டிற்குள் நுழைவது போன்ற சிசிடிவி காட்சிகள் பதிவாகவில்லை. எனவே மர்ம நபர் வெகு நேரத்திற்கு முன்பே வீட்டிற்குள் நுழைந்து சரியான நேரத்திற்காக காத்திருந்ததாக காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். அது மட்டுமின்றி சைஃப் அலிகான் வீட்டில் வேலை செய்யும் ஒருவருடன் கொள்ளையடிக்க வந்தவர் தொடர்பில் இருந்ததாகவும் அவரது உதவியுடன் தான் மர்ம நபர் கொள்ளையடிக்க வந்ததாகவும் காவல்துறையினர் யூகிக்கின்றனர். தாக்குதலுக்கு பிறகு மர்ம நபர் படிக்கட்டு வழியாக தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏனெனில் 12வது மாடியில் சைஃப் அலிகான் வீடு இருக்கும் நிலையில் 6வது மாடியில் உள்ள சிசிடிவி கேமராவில் மர்ம நபரது காட்சிகள் பதிவாகியுள்ளன.
பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகமுள்ள பகுதியில் எப்படி இவ்வளவு எளிதாக ஒருவர் நுழைந்து சைஃப் அலிகானை தாக்க முடியும் என்னும் கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. நடிகை பூஜா பட் தான் ஒருபோதும் இம்மாதிரி பாதுகாப்பற்று உணர்ந்ததில்லை என்றும் பாந்த்ராவில் கூடுதலான போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் என்றும் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸை வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகள் ஆளும் கூட்டணி அரசை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. ஆதித்யா தாக்கரே இது தொடர்பாக வெளியிட்டுள்ள பதிவில், இந்த சம்பவம் மகாராஷ்டிராவில் சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீரழிந்து உள்ளது என்பதை காட்டுகிறது. குற்றங்களை தடுப்பதிலும் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதிலும் இந்த அரசாங்கம் முற்றிலும் தோல்வி அடைந்துள்ளதென தெரிவித்துள்ளார்.